அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு ஒரு ஒரு சிறப்பான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து எது சம்பந்தப்பட்ட பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சிவராஜ யோகம் என்றால் என்ன, இந்த யோகத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சிவராஜ யோகம் சார் நல்லா புரிஞ்சுங்க, சிவராஜ யோகம் அது பேர். இந்த யோகம் எந்த நிலைமையில நன்மையை தான் சார் செய்யும். பொதுவாக யோகம் அப்படின்னாவே நன்மை, யோகம் அப்படின்னாவே நன்மை அப்படின்னு அர்த்தம். நல்லா பார்த்துங்க, சூரியனும் குருவும் ஏழுக்கு ஏழாக இருக்கும்போது சிவராஜ யோகம் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு மேசத்தில் சூரியன், துலாத்தில் குரு, இந்த அமைப்புல இருந்தா இங்க அதிவக்கரத்துல இருப்பார் குரு பகவான். வக்கரங்கள்லயே வக்கரத்தை, அதாவது வக்கரம் ஆரம்பம், அதிவக்கரம், வக்கர நிவர்த்தின்னு மூன்று நிலைகள் இருக்கு. இதுல அவர் வந்து அதிவக்கரத்துல இருப்பார், ஏழாம் இடத்துல இருக்கும்போது இருப்பார். அப்போ சூரியனுக்கு நேர் ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது அவர் வக்கர கதியில இருப்பாருங்கிறது தயவு செய்து மறந்துடாதீங்க. அந்த சூரியனை குரு பார்ப்பார். சூரியனின் காரகத்துவங்கள் சிறப்பாக அமையும். நல்லா புரிஞ்சுங்க, சூரியன் சிவனோட அம்சம் சொல்றாங்க. அதனாலதான் என்னமோ தெரியல இதுக்கு பேர் சிவராஜ யோகம்னு வச்சிருக்காங்க. அப்போ சிவராஜ யோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனை குரு பார்ப்பதுதான் சார் சிவராஜ யோகம். அது ஏழாம் நேர் ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கணும். ஏன்னா குருவுக்கு இன்னும் ரெண்டு பார்வை இருக்கு இல்லைங்க, அஞ்சு ஒன்பதுல இருந்து பார்க்க அந்த பார்வை அமைப்பு கிடையாது. ரெண்டு பேருமே சமசப்தமா பார்த்துக்கணும். ஏழுக்கு ஏழாக இருந்து பார்க்கறது தான் சார் சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த யோகத்தின் பயன் என்ன, இதுதானே சார் விஷயம். நல்லா பார்த்துங்க. சூரியனின் காரகத்துவங்கள் சிறப்பாக இருக்கும். தந்தை சிறப்பாக இருப்பார், மின்சாரம் சார்ந்த துறையில இருப்பார், அரசு அலுவலகத்துல வேலை செய்வார், அரசியலோட தொடர்புல இருப்பார், மிக உயர்ந்த இடத்தில் சொத்துக்களை வச்சு அவர் ஆளுவார், மலை காடு சார்ந்த விஷயங்கள் இவருக்கு எளிதில் வந்து தன்வசமாகும். எப்பொழுதும் இவரை சுற்றி ஒரு பத்து பேர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். யாருக்கு? இந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான். சூரியன் ரொம்ப வலுவா இருக்கு.
சிவன் மேல மிகப்பெரிய பக்தியா இருப்பாங்க சார், மிகப்பெரிய பக்தி. அப்போ அந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க சூரியன் மிக சிறப்பாக ஒரு முறையில மாறிடுறான். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை இல்லாம பூர்வீக சொத்துக்கள் நிறைய இருக்கும். மலைக்கு பக்கத்துல சொத்து இருக்கும். அரசு அலுவலக கட்டிடங்களுக்கு பக்கத்துல வீடு, மனை, சொத்து ஏதாவது ஒண்ணு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சார் இந்த சிவராஜ யோகத்தினுடைய பக்க ஆஹ் இதனுடைய பயன்கள். அப்படிங்க குரு கிட்ட வாங்கல, குரு வக்ரம். குரு வக்ரம் அப்படின்னா அவர் இயல்பு நிலையிலிருந்து சற்று வித்தியாசத்துடன் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். குரு வக்ரம் அடைஞ்சா, அதாவது குரு இயல்பாக இருந்தால் அவர் ஆண் குழந்தைக்கு சொந்தக்காரர். அவர் இருக்கிற வீட்டை வீட்டுக்கு தகுந்த மாதிரி. பொதுவாக குரு பகவான் ஆண் குழந்தைக்கு சொந்தக்காரர். குரு வக்ரம் அடைஞ்சிச்சுன்னா அங்கே பெண் குழந்தைகள் அதிகம் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அல்லது பிறக்காமலும் போகும். நம்ம பார்த்த ஜாதக அனுபவத்துல இதுதான் சார் நடந்துட்டு இருக்கு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஊர்ல சமுதாயத்துல நல்ல விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருக்கு மிக விரைவில் கிடைக்கும். ஆனா அதனுடைய வேரியேஷன் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த அந்த யோகத்தினுடைய அளவு அது குறைஞ்சிரும். குருவின் காரகத்துவ குருவின் காரகத்துவம் இங்கே குறைக்கப்படும், ஆனா தடுக்கப்படாது. கண்டிப்பாக ஆண் குழந்தை குறைவு, ஆனா கண்டிப்பாக பெண் குழந்தை. சரி, இந்த குரு வக்கரம் அடைஞ்சிருச்சுங்களா, சிவராஜ யோகத்துல இருக்காங்களா? இந்த சிவராஜ யோகத்துல இருக்கும்போது பிறந்தவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு பாருங்க. அந்த குழந்தையுடைய அப்பா அம்மா இந்த ஜாதகர் பிறக்கும் போது ஒண்ணு பிரிஞ்சிருக்கணும், இல்ல இந்த ஜாதகருக்கு குருனா பதினாறு வருஷமா, அந்த பதினாறு சூரியனுடைய வருஷம் ஆறா இருபத்தி ரெண்டு. இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ளார இதுல இருபத்தி ரெண்டு வேணாம், நீங்க பதினாறு வருஷம் மட்டும் எடுத்துங்க. இந்த பதினாறு வயசு இந்த அந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடிய இந்த குழந்தைங்களுக்கு பதினாறு வயசுக்குள்ள கண்டிப்பாக அவங்க அம்மா அப்பா பிரிஞ்சிருப்பாங்க. அது தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ கருத்து வேறுபாடு காரணமாகவோ இவர்களுக்குள்ளார ஒரு பிரிவும் இருக்கும். பிரிவு இருந்து மீண்டும் இணைஞ்சுக்குவாங்க. இதை செக் பண்ணி பாருங்க, எண்பது சதவீதம் எல்லா ஜாதகத்திலையும் இது கரெக்டா வரும். சரிங்களா? சரி, இந்த சிவராஜ யோகத்தினுடைய பயன்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு சார். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு வந்து இந்த சிவராஜ யோகத்தை பத்தி நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தாலுமே கூட இவ்வளோ ஒரு இதாக நம்ம வந்து வந்து சொல்லலை. இந்த சிவராஜ யோகம் வந்து பார்த்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து வீட்டில் நிறைய வச்சிருப்பாங்க, பணமும் நிறைய ஓரளவுக்கு வந்து வச்சிருப்பாங்க. ஆனா குரு இயல்பா இருக்கும்போது கொடுக்கக்கூடிய பணத்துக்கும் சிவராஜ யோகத்துல இருக்கக்கூடிய குரு கொடுக்கக்கூடிய ப பணத்துக்கும் வித்தியாசம் உண்டு.
அந்த அமைப்பு இருக்கும். சரி, சிம்மத்துல சூரியன், துலாத்துல குரு, இது நல்லது சார், அருமையான யோக அமைப்பு. சூரியன் உச்சம் அடைஞ்சிருப்பாரு, குரு இன்னொரு சுபருடைய வீட்டில் இருக்கும்போது இந்த யோகம் ஒரு அறுபது சதவீதம் அல்லது எழுபது சதவீதம் நன்மையை தரும். சரிங்களா? அதுக்கப்புறம் ரிஷபத்துல சூரியன், அப்படியே விருச்சிகத்துல குரு, இது எழுபது டு எண்பது சதவீதம் நன்மையை தரும். சூரியனும் ஒரு சுபர் வீட்டில் இருக்கிறாரு, குரு தனக்கு ரொம்ப பிடிச்ச நண்பருடைய வீட்டில் இருக்கிறாரு. இந்த சிவராஜ யோகம் நன்மை அதிகமாகவே செய்யும். அதுக்கப்புறம் மிதுனத்துல சூரியன், தனுசுல குரு, இதுவும் அபாரமான ஒரு யோகம் செய்யும். இங்க நம்ம சொன்ன பாயிண்ட்டுங்களுக்கெல்லாம் விதி விலக்கு வரும். ஏன்னா அவர் ஆண்ராசி வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, வக்கரம் அடைகிறாரு, குறைந்தபட்சம் ஒரு வாரிசு இருக்குன்னு சொன்னதுக்கான அமைப்புல இந்த வீட்டில தான். அப்ப சூரியன் மிதுனத்துல இருந்து கடக தனுசுல சாரி தனுசுல வந்து குரு இருக்கும்போது இந்த சிவராஜ யோகம் கொஞ்சம் அதிகமாகவே நல்ல பலன்களை கண்டிப்பாக தரும். சரி, அப்படியே கடகத்துக்கு வந்துருங்க. கடகத்துல சூரியன் இருக்கிறார், மகரத்துல வந்து குரு இருக்கிறார். இங்கே யோகத்தினுடைய அளவு குறையும் இந்த சிவராஜ யோகம். ஏன்னா பன்னெண்டு கட்டத்துலயுமே இருக்கிற சிவராஜ யோகம் தான் சார். அதனுடைய அளவுகள் இருக்கு இல்லைங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா முப்பது சதவீதம் மட்டுமே அந்த சிவராஜ யோகம் வேலை செய்யும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்படியே சிம்மத்துக்கு வந்துருங்க. சிம்மத்தில் சூரியன், தனுசுல குரு, சாரி கும்பத்துல குரு. அப்போ இந்த அமைப்புல இருக்கும்போது பாத்தீங்கன்னா சூரியன் சிம்மத்துல ஆட்சி வலுவிலையும் அவர் சம நீச்ச வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒரு நாற்பது சதவீதம் சிவராஜ யோகம் நல்லபடியாக வேலை செய்யும். சரி, அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வாங்க. கன்னியில சூரியன், மீனத்துல குரு, இதுவும் ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும், யோகத்தை கொடுக்கும், கூடுதலான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்படியே துலாம் வீட்டுக்கு வந்துருங்க. துலாம்ல சூரியன், மேசத்துல குரு. இவரு இன்னொரு நண்பர் வீட்டுல இருந்தாலும் பத்து டிகிரி கடந்து இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச வலுவுல இருந்து கொஞ்சம் விலகி வந்துருவார். அங்க அவர் நட்பு வீட்டுல இருந்து குரு வந்து சூரிய சூரியனை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு அறுபது சதவீதம் நன்மையான பலன்களை தரும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல சூரியன், ரிஷபத்துல குரு. அப்போ விருச்சிகத்துல சூரியன் அவர் வந்து தன்னுடைய நண்பருடைய வீட்டுல இருக்கிறாரு. குரு வந்து குருவுக்கு எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுல இருந்தாலும் அது இன்னொரு சுபருடைய வீடு, குரு வளையமும் அங்க இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒரு அறுபது சதவீதம் சிவராஜ யோகத்தினுடைய பலன்கள் கண்டிப்பாக நன்மையை தரும் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படியே அடுத்த வீட்டுக்கு போங்க. தனுசுல சூரியன், மிதுனத்துல வந்து குரு. தனுசுல இருக்கக்கூடிய சூரியனை மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு பார்க்கும்போது இந்த வீட்டுல ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் கண்டிப்பாக சிவராஜ யோகம் வேலை செய்யும், நல்ல பலனை கொடுக்கும். ஓகேங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. சரி, அப்படியே அடுத்த வீட்டுக்கு வந்துருங்க. கடகத்துல குரு, மகரத்துல சூரியனை வச்சுக்கோங்க. இந்த அமைப்பு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அபாரமான சிவராஜ யோகத்தை தரும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்புக்குமே குறைந்தபட்சம் ஒரு ஆண் குழந்தையாவது இருக்கும் அந்த ஜாதகருக்கு. ஏன்னா உச்ச வீட்டில் வக்கரம் அடையும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக வந்து கொடுத்துருவாரு. இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கண்டிப்பாக ஒரு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக தரும், ஜாதகருக்கு நல்லா தரும் அப்படின்னு அர்த்தம். சரி, கும்பத்துல சூரியன், சிம்மத்துல குரு, அபாரமான சிவராஜ யோகம் சார். எந்த எந்த நிலையில் இந்த ஜாதகர் பிறந்தாலும் உயர்ந்த இடத்திற்கு வாழ்க்கைக்கு செல்வது உறுதி, உறுதி, உறுதி. ஆனா குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச பெண் குழந்தைகள், குறைந்தபட்சம் ஆண் குழந்தைகள் தான் சார். ரெண்டு பெண், மூணு பெண், ஒரு பையன் இருக்கலாம், அல்லது ரெண்டுமே பெண் குழந்தைகளா கூட இந்த அமைப்புல வந்து இருக்கு இருக்கு. சரி, மீனத்துல சூரியன், ஆஹ் கன்னியில வந்து ஆஹ் நம்ம இவர் குரு. அப்ப இந்த அமைப்புல இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே அவர் மீனத்துல வந்து சூரியன் நட்பு வீட்லையும் இவர் வந்து பகை வீட்லயும் இருக்கிறார். புதனுடைய வீட்டுல வந்து குரு இருக்கும்போது பகை. அப்ப இங்க வந்து ஒரு நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பது சதவீதம் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு. சிவராஜ யோகம் அப்படின்னா பொதுவா எல்லாருக்குமே டாப் லெவல்ல யோகம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த குரு பகவானையும் சூரியனையும் ஒரே நேரத்தில் சந்திரன் தொடர்பு கொள்ள முடியாது. பௌர்ணமி சந்திரனா இருந்தா சூரியனுக்கு ஏழாம் இடத்துல இருக்கணும். அப்ப கூட ஒரு குருவோட இணைஞ்சிருவார். குருவும் சூரியன் சந்திரனும் சேரும் போது பாத்தீங்கன்னா சூரியனுக்கு ஏழுல குருவும் சந்திரன் இருக்கும் போது ஜாதகரை வேற அளவுல கொண்டு போய் கெடுத்து விட்டுருவார். அப்ப அதுக்கு அடுத்த வீட்டுல இருக்கலாம் இல்லைங்களா? சூரியனுக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கலாம், சூரியனுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கலாம், சூரியன் சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து குருவோ அல்லது சந்திரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவோ இருக்கும்போது இது பெரிய தோஷத்தை ஏற்படுத்தாது, அபாரமான யோகத்தை கண்டிப்பாக தரும். சரிங்களா? இப்ப இந்த சிவராஜ யோகத்தை பத்தி உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சிறப்பான ஒரு பதிவு. தினசரி நீங்க காலையில ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளார கூகுள் பேல அல்லது ஃபோன்பே, பேடிஎம் இந்த மூணுல இருந்து மூணுல நீங்க வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி பத்து ரூபா நம்ம வந்து ஃபீஸ் வந்து வாங்குறோம். இந்த காலையில ஒன்பது டு பத்து யார் பணம் கட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த தேதியில அப்பாயின்மெண்ட்டு. ஓகேங்களா? வழக்கம் போல் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு விஷயம் வந்து புரியும். சரிங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.